அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தென்காசியிலிருந்து தொடங்கியிருக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இன்று தென்காசிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மக்களுடைய குறைகளை கேட்டறிவதோடு மக்களுடன் சந்திப்பையும் நடத்த இருக்கிறார். அதற்காக தான் தற்போது விடுதியிலிருந்து புறப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு தென்காசிக்கு உட்பட்ட குற்றாலம் பகுதிகளில் பொதுமக்கள் திரளாக திரண்டு உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய நேரலை காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெண்கள், ஆண்கள் என இருபாலரும் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை அளித்து வருகிறார்கள். மலர்களை தூவியும் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க, அஇஅதிமுகவை காக்க வந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க என கோஷங்களை எழுப்பி வரவேற்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இத்தோடு பிரம்மாண்டமான மாலைகளை அணிவித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான பெருந்திரள் வரவேற்பு என்பது தற்போது தென்காசிக்கு உட்பட்ட காசி மேஜர்புரம் பகுதியில் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதனை நேரலை காட்சிகளில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என கூடி பெருந்திரள் வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் இன்முகத்தோடு தொண்டர்களை பார்த்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. சிறுவர்களாக இருப்பினும் அவர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மகிழ்கிறார். தொடர்ந்து அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தென்காசிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இன்று செல்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக தான் தென்காசிக்கு உட்பட்ட குற்றாலம் பகுதியிலிருந்து விடுதியிலிருந்து புறப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு AIADMK நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என பெருந்திரள் வரவேற்பு உற்சாகமாக கொடுக்கப்பட்டது. தற்போது காசி மேஜர்புரம் வந்திருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பிரம்மாண்டமான ரோஜாப்பூ மாலை அணிவித்து உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதோடு பெண்கள் கூடியிருந்து, இருபுறமும் கூடியிருந்து மலர்களை தூவி உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. எங்கு பார்த்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிகளும் பொதுமக்கள் பெருந்திரளாக திரண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பளிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இன்று தென்காசிக்கு உட்பட்ட பகுதிகளில் காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூர், மேலப்பாடக்குறிச்சி, சுந்தரபாண்டியபுரம், திருச்சிற்றம்பலம், மேலப்பாவூர், பாவூர் சத்திரம், கீழப்பாவூர், வெள்ளக்கால் விளக்கு, துவரங்காடு விளக்கு, குறுங்காவனம், சுரண்டை, வி கே புதூர், வீராணம், ஊத்துமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மக்களையும் தொண்டர்களையும் சந்திக்க இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்றுபட்ட கழகம் வென்றெடுக்க வேண்டும் தமிழகத்தை என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து கூறி வரக்கூடிய நிலையில்தான் இன்று முதல் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தென்காசியிலிருந்து தொடங்கியிருக்கிறார். குற்றாலத்தின் அருவியில் வரக்கூடிய நீர்களைப் போல எங்கு பார்த்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுடைய கூட்டம் சூழக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசிக்கு உட்பட்ட காசி மேஜர்புரத்தில் பொதுமக்களையும் தொண்டர்களையும் கழக நிர்வாகிகளையும் சந்தித்து வருகிறார். பெருந்திரள் வரவேற்பு என்பது உற்சாகமாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அதன் நேரலை காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.